கூலியோட ஒரு பக்கம் பெரிய அளவில் எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இது வரைக்கும் தமிழ்நாடு தேட்ரிக்கல் ஒரு பெரிய விலை, அந்த தேட்ரிக்கல் யார் வாங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய இது ஓடிட்டு இருக்கு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா தெலுங்கானாவில் இந்த படத்திற்கு 43 கோடி ரூபாய் வரைக்கும் ஆந்திரா தெலுங்கு தேட்ரிக்கல் பெரும் ஒரு பிஸ்னஸ் வந்து. ஒரு பக்கம் வந்து அன்னபூர்ணா ஸ்டுடியோ யாரது நாகார்ஜுனாவது, ஏன்னா அவர் நடிச்சிருக்காருன்ற போது பெரிய எதிர்பார்ப்பு. இன்னொரு பக்கம் சித்தாரா என்டர்பிரைசஸ் அவங்க நிறைய படங்கள்லாம் விநியோகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி. அநேகமாக நாகார்ஜுனாவுக்கு தான் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அதிகப்படியாக நாங்கள் ஒரு 50 கோடி கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லும்பொழுது சித்தாரா என்டர்பிரைசஸ்க்கு அது இது கொடுப்போம். இதுக்கிடையில் நாகார்ஜுனாவோட இன்டர்வியூ ஒன்று பயங்கர வைரல் ஆகிட்டே இருக்குது எங்கள் தமிழ்லேயே. அது அந்த குபேராவுக்கு எடுத்த இன்டர்வியூ தான். குறிப்பாக அதை கேட்குறாங்க வந்து கூலி படம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து. கூலி படத்தை தாண்டி லோகேஷோடைய அந்த டைரக்ஷன் இருக்கு இல்லையா, அது வேற மாதிரிங்க அப்படின்றார் வந்து. அதுதாங்க வந்து லோகேஷ் வந்து லியோவில் தான் கொஞ்சம் அந்த எங்கேயோ விட்டுட்டார் வந்து. ஏன்னா கமலஹாசனே வந்து சினிமாவை கரைச்சி குடிச்ச ஒரு நபர், அவர்கிட்ட போய் ஒரு விக்ரம் ஒரு கதையை சொல்லி அந்த கதை சொன்ன பிறகு ஒரு ஹீரோ இன்ட்ரோலேருந்து ஒரு மாஸ் ஹீரோ இன்ட்ரோலுக்கு அப்புறம் வந்து அறிமுகம் ஆகிற மாதிரி வச்சு அந்த அந்த படத்தை வேற மாதிரி கொண்டு வந்து கமலை வந்து இந்த 2K kids கிட்ட பெருமளவில் கொண்டு போய் சேர்த்தது வந்து lokesh kanagaraj தான். அதுதான் என் தம்பி லோகேஷ் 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 சொல்லியிருக்காரு. ஆனால் பட்டு மாஸ்டர் ஒரு பெரிய வெற்றி படம். லியோவில் அவருக்கு இருந்த அந்த ப்ரெஷர் தான் அதை செகண்ட் ஹாஃப்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு வந்து. இப்போ கூலியில் என்னென்னா ஒட்டுமொத்தம் நீங்கள் அமீர்கான்லேருந்து நாகார்ஜுனாலேருந்து ரஜினிகாந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj lokesh kanagaraj சொல்கிறார். இப்போ நாகார்ஜுனா என்ன சொல்கிறாரு, படம் ஆரம்பிச்சுலேருந்து முடிகிற வரைக்கும் விசில் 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 விசிலாக அடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு முதல் காரணம் வந்து lokesh kanagaraj தான். குறிப்பாக இந்த படத்தில் நாம் விசாரித்த போது என்னென்னா ஒரு நெகட்டிவ் ரோல் இன்னைக்கு வரைக்கும் வந்து வில்லன் கிடையவே கிடையாது. நாகார்ஜுனா தெலுங்குலேயே நடிக்கல வில்லனா, அவங்க வில்லனாக பார்க்கவே மாட்டாங்க. இன்றைக்கும் மாஸ் ஹீரோ தான். ஆனால் இந்த படத்தில் எப்படி ரஜினிக்காக ஒத்துக்கினார்னா, அதை தாண்டி எப்படி ஒத்துக்கினார்னா அந்த ஸ்கிரிப்ட் அந்த கேரக்டர் தான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த வில்லன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வில்லனா, அந்த வில்லன் வேற மாதிரி மாறுறாரா, அந்த வில்லன் வந்து ரஜினிக்கு உதவி பண்ணுறாரா, ரஜினிக்கு எதிரான வில்லனா, அதெல்லாம் படம் பார்த்த பிறகு தான் தெரியும். ஆனால் அந்த இறங்கி கேரக்டராக அந்த இறங்கி பண்ண சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அந்த லுக்கு அந்த இதெல்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சு வந்து. இப்போ அதான் போகிற இடம் பூரா அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு விமர்சனம் என்னென்னா, இந்த சிவராஜ்குமார் கமலஹாசன் பிரச்சனை, அதான் மன்னிப்பு கேளுங்க கேட்க முடியாதுன்னு சொல்லி ஒரு வழியாக கர்நாடகா ரிலீஸ் பண்ணாமல் படமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, தக் லைஃப், அது வேறு விஷயம். அப்புறமா நம்ம சிவராஜ்குமாரோட 40 வருஷ சினிமா வாழ்க்கைக்கு கன்னடத்திலே பேசி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார், அதையும் பேசியிருந்தோம். இதெல்லாம் மீறி ஏங்க ரஜினி வந்து ஆதரவு கொடுக்கல, ரஜினி ஏன் அப்படியே வந்து ராஜ்குமார் ஃபேமிலிக்காக ஒதுங்குறாரா, இல்லை ராஜ்குமார் ஃபேமிலி இல்லை சிவராஜ்குமார் வந்து போகிற இடம்லாம் வந்து அவரை தான் புகழறாரு அதிகப்படியாக, ரஜினியும் புகழறாரு, அதிகமாக புகழறது வந்து கமலஹாசன் தான், அதனால ரஜினி ஒதுங்கிட்டாரா அப்படின்னு மாதிரி விமர்சனங்கள் கீழே அந்த சோஷியல் மீடியாவில் போடுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப தமாஷா இருக்குது வந்து. எனக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதான் தெரியல வந்து, இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தொட்டகஜனூர் அதாவது ராஜ்குமாருடைய சொந்த ஊர். அது ஒரு காலத்தில் எல்லை பிரிக்காதப்போ அது தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருந்தது. ராஜ்குமார் ஒரு தமிழ்நாட்டுக்காரர் தாங்க, வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருந்தது. எல்லை பிரித்த பிறகு என்ன ஆகுது, 4 கிலோமீட்டர் தமிழ்நாட்டை விட்டு, தமிழ்நாடு பார்டரை விட்டு 4 கிலோமீட்டர் வெளியே கர்நாடகாவில் போய் சேர்ந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் ஃபேமிலியோட திருமண இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இதை ஒட்டி தான் நிறைய இருக்கும். அவங்க சென்டிமெண்ட்டும் அப்படி தான். அது மாதிரி தான் ஒரு நாள் அவர் வந்து அவருடைய அந்த பண்ணை வீட்டில், அவங்க அப்பா அம்மா வாழ்ந்த அந்த வீட்டில் ரிலாக்ஸேஷனுக்காக இருக்கணும்னு ராஜ்குமார் தன்னுடைய உதவியாளர்களோடு வந்து இருக்கார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருந்துட்டு சாயங்காலமாக பெங்களூர் புறப்படுவோம் அப்படின்னும் பொழுது கூட இருக்கணும்லாம், அண்ணா இது மாதிரி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, நம்ம ஊர் இந்த பகுதியில் ஒன்றும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பிரயாணம் வச்சுக்க மாட்டாங்க. அதே போல் அமாவாசைக்கு மறுநாள் வந்து பாட்டிமேன்னுவாங்க. இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் வந்து பொழுது போய் ஏன் ஞாயிற்றுக்கிழமை எதுவும் போகணும், நாளைக்கு விடிஞ்ச உடனே திங்கக்கிழமை போயிடலாம் அப்படின்றாங்க. சரின்றார் ராஜ்குமார். சரி, ஆனால் அன்றைய ஞாயிற்றுக்கிழமையில் தான் வீரப்பன் ராஜ்குமாரை கடத்தின பிறகு கர்நாடகாவை தாண்டி அது ஒரு தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறுது. பெங்களூரில் பெரும் கலவரம் நடக்குது. ஒரு பத்திரிகை ஆஃபீஸை அடித்து கொளுத்துறாங்க. தமிழ் படங்கள் ஓடுகிற தியேட்டர்லாம் வந்து பேனர்லாம் அடித்து நொறுக்குறாங்க. தமிழ் கடைகள், தமிழர்கள் வைத்துள்ள கடைகள் மீதெல்லாம் தாக்குதல் நடக்கிறது. பெங்களூரில் தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகம் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம ஆள், நம்ம கன்னட சூப்பர் ஸ்டாரு அங்கே இருக்கார், நீங்கள் தேவையில்லாமல் தமிழர்கள் மீது எதிர்த்தாக்குதல் பண்ணீங்கன்னா கோவத்தில் அது அவருக்கு தான் பாதிப்பாகும் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அப்போது வந்து SM Krishna வந்து முதல்வர், இங்கே கலைஞர் முதல்வர். ரெண்டு மாநிலத்துக்குள்ளும் ஒரு பெரும் கொந்தளிப்பாக மாறுது. ரெண்டு மாநில அரசியல் முதல்வர்களுக்கும் பெரும் தலைவலியாக மாறுது. எங்கேயா இருக்கார் ராஜ்குமார், உயிரோடு இருக்காரா இல்லையா, வீரப்பன் என்னதான் பண்ணியிருக்காரு, ஏது கொந்தளிச்சு போகுது. இப்போ மாதிரி வந்து சோசியல் மீடியா, யூடியூப் சேனலோ இல்லாத அந்த காலகட்டத்தில் தகவல் ஒரே ஒரு சேட்டலைட் டிவி மட்டும்தான், அங்கே தர செய்தி மட்டும்தான். அந்த செய்திக்காக அப்படி உட்காந்துட்டு இருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, என்ன ராஜ்குமார் கிட்ட இருந்து என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னு பரபரப்பாவது. அங்கே ராஜ்குமாருடைய மனைவி பார்வதி அம்மாள் கண்ணீர் விட்டு அழறாங்க. சிவராஜ்குமார், புனித் ராஜ்குமார், ராகவேந்திரா ராஜ்குமார் பிள்ளைங்கள்லாம் அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க முதல் முதல் யாருக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னா ரஜினிகாந்துக்கு தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஊருக்காரர் தான் வந்து. அதை தாண்டி நமக்கு தெரிஞ்ச ஒரு, இப்போ நமக்கு யாரோ ஒருத்தர் பெங்களூரில் நம்ம ஊருக்காரர் இருக்காங்கன்னா, பெங்களூரில் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு வேலை ஆகணும்னா டக்குன்னு அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவோம். அது சாமானியரோ அல்லது பெரும் ஆளோ. அப்படி வந்து ஃபோனில் வந்து கதறாங்க. ரஜினி பதபதிச்சு போயிடுறாரு வந்து. ஏன்னா கமலஹாசன் எப்படி சொன்னார் வந்து, என்னுடைய அண்ணன் வந்து ராஜ்குமார் அப்படின்னு. அப்படி ஒரு அண்ணன் தான் வந்து எனக்கு வந்து ரஜினி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஜெயிலர் 2 அந்த இதுலேயே ஜெயிலர்லேயே சிவராஜ்குமார் வச்சு அதான் பேசினார் அவர். அப்படி பதறாரு. இந்த பிள்ளைங்கெல்லாம் நாம பார்த்து வளர்ந்தவங்க. ஒரு கன்னட சினிமாவில் ராஜ்குமாரை ஒரு மானசீக குருவாக எடுத்துக்கிட்டு அந்த சினிமாக்குள்ள நாம வந்தோம். அவர் நடித்த ராகவேந்திரா படத்தை பார்த்துட்டு அவரே நடிச்சிட்டாரு, ராகவேந்திராவுடைய ஒரு தீவிர பக்தனான நான் ஏன் நடிக்கக்கூடாதுன்னா பாலச்சந்திரன் சொல்றாரு, ராஜ்குமார் நடிச்சார்ல அந்த படத்தை மறுபடியும் போட்டு பாருன்றாரு. ரஜினி போய் பாருன்றாரு. சார் ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இல்லை 52 முறை அந்த படத்தை பார்த்துட்டானு, என்ன தெரிஞ்சது உனக்குன்றாரு. ஒன்றும் தெரியல, என்னை விட ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காருன்னு மட்டும் தெரியுது, அவர் நடிப்பில் ஒரு பாதி நடிச்சுன்னா கூட போதும் அப்படின்னு இவர் சொல்றாரு. இல்லை, அதில் ராகவேந்திரரா அவர் வந்து ஒரு ஒல்லியான உருவத்தில் வடவடவடன்னு இருப்பார், ரொம்ப யதார்த்தமா பேசுவாரு. உனக்கு அந்த ஒல்லியான உருவம் அதை தாண்டி உன்னை வந்து ரசிகர்கள் அப்படி ஏத்துப்பாங்களாப்பா, ஒரு சன்னியாசி உன்னை ஏத்துப்பாங்களா, நீ திரும்பவும் போய் ராஜ்குமார் நடிச்ச அந்த படத்தை பாருன்றாரு. நான் பார்த்துட்டேன் சார், அவர் நடிச்சிட்டாரு, அதுல இருந்து ஒரு 50% நான் நடிச்சுனா போதும், 40% நடிச்சுனா போதும், எனக்கு பிறந்த நாள் பரிசா அதை செய்ய மாட்டீங்களான்னு போது செய்யறம்பா, நான் தயாரிக்கிறேன் இப்போ அப்படின்றாரு. அப்படி வந்து ஸ்ரீ ராகவேந்திராகர் நடிச்சு இன்றைக்கு வரைக்கும் கன்னடத்தில் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். ஏன்னா சபரிமலைக்கு ஒவ்வொரு முறையும் குருசாமி நம்பியார், மறைந்த வில்லன் நடிகர் நம்பியார் கிளம்பும் போது அவருடைய தலைமையில் ராஜ்குமார், ரஜினிகாந்த் இவங்க எல்லாம் கிளம்புவாங்க. பாம்பேல இருந்து அமிதாப் பச்சன் வந்து பம்பையில வந்து மீட் பண்ணிடுவார். அப்ப வந்து குரூப்பா நின்றுக்கிட்டு போட்டோ எடுக்கும்போது வந்து ராஜ்குமார் இப்படி ஓரமா நின்றுடுவாராம், குரூப்ல நிற்க மாட்டாராம். ஏன்னா சிவராஜ்குமார் மற்றவங்க நம்பியார் நிற்கும் போது இவர் சொல்லுவாராம் வந்து லட்சோப லட்சம் மக்கள் வந்து இங்கே ஐயப்பனை காணறதுக்காக வந்திருக்காங்க, அந்த லட்சோப லட்சம் மக்கள்ல நானும் ஒருத்தனா தான் இங்கே வந்திருக்கிறேன், நான் இங்கே ராஜ்குமாரா வரல, இந்த ஃபோட்டோலாம் நிற்க மாட்டேன், நான் ஒரு பக்தனா வந்து நின்று இருக்கேன்னு ரஜினி இதை சொல்லி பெருமைப்பட்டிருக்கார். அப்படி நாம் வளர்த்த அந்த குழந்தைங்க வந்து இப்போ கதறாங்க அப்படின்போது பெங்களூருக்கே வந்தாச்சு. பார்வதி அம்மா மகன்கள் எல்லாம் வந்து ரஜினி வந்து போயஸ்கார்டன் வீட்டில் மீட் பண்ணுறாங்க. அவசரமாக கலைஞர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறாரு. கொண்டு போய் கலைஞர் காலில் வந்து பொத்து பொத்துன்னு விழுறாங்க. பதட்டமாகவும் கலைஞர் இருங்கன்றாரு. அவர் ரஜினி கூட ஒரு ஆலோசனை பண்ணுறாரு. தம்பி என்ன பண்ணுறது அப்படின்றாரு. பண்ணுவோம் சார், இது ஒரு முள்ளு மேலே வந்த சேலை மாதிரி. ஏன்னா வீரப்பன் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமான ஒரு நபர், என்ன வேணாலும் நடக்கும், நம்ம வந்து இது ஒரு முள்ளு மேலே விழுந்த சேலை மாதிரி இதை பார்த்து தான் பத்திரமா எடுக்கணும். ஆனால் நல்லவன் வீரப்பன், உண்மையிலே அடிப்படையில் நல்லவங்க. எங்க காட்டில் வந்து இத்தனை யானையை கொண்டா அத்தனை இது பண்ணா இது பண்ணான்னு சொல்லும் பொழுது எங்க அது அந்த தந்தெல்லாம் வித்துந்த ஒரு நபர் ஏன் காட்டுக்குள்ளே இருக்கணும், நாட்டுக்குள்ளே வந்திருக்கணும்? அந்த டாபிக்குள்ளே போக வேணாம். அப்போ வந்து ரஜினி வந்து மீடியாவுக்கு வெளியே வந்து பேசுறாரு, நான் ஒரு ஆளா போய் நான் காட்டுக்குள்ளே போய் நான் அண்ணன் ராஜ்குமாரை மீட்டுன்னு வர போறேன், நான் இது பண்ண போறேன்னு பல பேர் வந்து ரஜினி அடக்குறாங்க. இது சினிமா டைலாக் கிடையாது, வேணாங்க. காரணம் என்னன்னா ஒரு சென்சிட்டிவான மேட்டர் நடந்திருக்குது, இந்த நேரத்தில் இதை சொல்ல வேணாம் அப்படின்னு. சரி, இதுக்கு யார் தான் சரியான ஒரு நபர் அப்படின்னு போதுதான் அந்த சமயத்தில் தான் நக்கீரனில் தொடராக ராஜ்குமார் பற்றி வந்ததுனால் நக்கீரன் கோபால் ராஜ்குமாருக்கு ஒரு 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 தகவல் தொடர்பாளராக மாறுகிறார். இந்த காட்டுக்குள்ள உங்களுக்கு அப்போ செல்போன்லாம் கூட கிடையாது. அப்போ ஒட்டுமொத்தமாக நக்கீரன் கோபாலை அனுப்புறதுன்னு முடிவு பண்றாங்க. அவர் அங்கிருந்து தகவல் வந்தால் தான் சார் நான் போக முடியும் அப்படின்றாரு. கலைஞரும் கேட்டுக்கிறாரு. இதை நக்கீரன் கோபாலே வந்து டி சினிமான்னு ஒரு பத்திரிகையில் ஒரு பேட்டியாகவே கொடுத்திருந்தார் அந்த சமயத்தில்.
இதுக்கிடையில் ஒரு ஃபோன் வருது அவர் கோபாலுக்கு வந்து, யாருன்னா சிவாஜி கணேசன். உரிமையாக கேட்குறாரு, டேய் அவன் என் ஃப்ரெண்டுடா, நானும் அவனும் ஒன்றா நடிச்சிருக்கிறோம், அந்த பிள்ளைங்க அந்த மனைவி அவங்கெல்லாம் கதறாங்க, நீ போய் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. ஐயா நான் போயிட்டு வரேங்க, நான் போயிட்டு வரேன், அது ரிஸ்கான வேலை, அதை நான் செய்கிறேன், அதே சமயம் எனக்கும் அக்கறை இருக்குது. இது ஒரு ராஜ்குமார் வீரப்பன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது, இது வந்து கர்நாடகா தமிழ்நாடுன்ற ஒரு மாநிலங்களுக்கான பிரச்சனை, அதை தாண்டி தமிழர்கள் கன்னடர்களுக்கான ஒரு பிரச்சனை, பெங்களூரில் வசிக்கிற கர்நாடகாவில் வசிக்கிற அத்தனை லட்சம் அத்தனை கோடி தமிழர்களுக்கான ஒரு பிரச்சனையாக அது மாறும் அப்படின்னு ஆசுவாசப்படுத்தி வச்சிருக்காங்க. தினம் தினம் சன் டிவியில் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பற்றிய செய்திகள், டிஆர்பி ரேட்லாம் எங்கேயோ இப்போ பறந்துகிட்டு இருந்த சமயம் ரஜினி பரபரப்பாகிறாரு. ரஜினி கிட்ட ரஜினியோடைய லேண்ட்லைனுக்கு வந்து ஒரு நாளைக்கு பெங்களூர்லேருந்து அவ்வளோ கால்ஸ், அதுவும் ராஜ்குமார் ஃபேமிலியிலேருந்து வரும். ஒரு கட்டத்தில் அவங்க சாப்பிடாம உண்ணாமல் உறங்காமல் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. நீங்கள் அப்புன்னு ஒரு படத்தினுடைய சக்ஸஸ் மீட் விழாவில் ரஜினி போயிருப்பார். அந்த ராஜ்குமார் அந்த மறந்த புனித் ராஜ்குமார் அந்த மகனை பார்த்து அப்படி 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 மகிழ்வாருங்க. அந்த இதுல அவர் கிரீடெல்லாம் வச்சு ரஜினி வந்து வாழ்த்துலாம் சொல்லி அப்படி வந்து தன் மகனை பார்த்து, அதனால தான் அந்த முதல் படம் அப்பு வந்தனால தான் இன்னைக்கு வரைக்கும் புனித் ராஜ்குமார் அப்பு அப்புன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஒரு நடிகனுக்கான ஃபேமிலி மாதிரியே கிடையாது, அவ்வளோ ஒரு அந்யோன்யம் வந்து. நீங்கள் பெரிய ஆட்கள், செலிபிரிட்டிகள், அப்புறமா வந்து பெரிய பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு ஒட்டுதெல்லாம் இருக்காது. இவங்க என்னன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் அவ்வளோ அந்யோன்யமான ஒரு நபர். தன் அப்பா என்ன ஆனாரு, அவர் வந்து ஒரு சுகர் பேஷண்ட், அவருக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, அவர் என்ன பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து வீரப்பனை பற்றி என்னென்னவோ கதைகள்லாம் வந்து மீடியாக்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க, கன்னட மீடியாக்கள்ல என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க. பெரும் அரக்கன், பெரும் கொடுங்கோலன், தலைகீழ தொங்க விட்டு என்னென்ன பண்றான்னு தெரியல, சித்திரவாதை, இந்த மாதிரியான கதைகள்லாம் போயிட்டு இருக்கும்பொழுது ரஜினி சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பயப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஒரு சந்திப்பு வந்து நக்கீரன் கோபால் போய் மீட் பண்ணிட்டு ராஜ்குமாரை பார்த்துட்டு அவருடைய நிலைமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பட்டும் படாமல் ஒரு இது முதல் இது அப்படி தானே இருக்கணும், உற்றுப்பான்னு சொல்ல முடியுமா வீரப்பங்கிட்ட என்னென்ன பிரச்சனைன்னு கர்நாடகாவில் உள்ள சில தமிழர்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் சொல்கிறாப்புல வீரப்பன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து நேராக ரஜினிகாந்தும் அவரும் வந்து கிளம்புறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க. எஸ்எம் கிருஷ்ணா முதல்வரை பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற அமைச்சர்கள், அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் யார் நக்கீரன் கோபால் காலில் பொத்து பொத்துன்னு விழுறாங்களா வந்து. என்ன காரணம்னா எப்படியாவது எங்கள் கடவுளை காப்பாற்றிடுங்க, எப்படியாவது இது பண்ணிடுங்க அப்படின்ற அளவுக்கு அவர் அங்கே போன பிறகு தான் பெரும் ஆச்சரியமாக இருக்குதான். டப்பு டப்புன்னு விட்டுட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து நேராக ராஜ்குமார் ஃபேமிலிக்கு போனோன்னு அத்தனை பேரும் வந்து யார் இன்னைக்கு சிவராஜ்குமார் எல்லாரும் வந்து ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, நல்லா இருக்கார், அவரை வந்து சிறப்பாக பார்த்துட்டு இருக்காப்புல, வீரப்பன் வந்து கெட்டவன் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் ஒரு அதாவது பாறைக்குள்ள ஒரு ஈரம் இருக்கிற மாதிரி அந்த ஈரமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் superstar rajinikanth அண்ணன் தான். ரஜினிக்கும் நக்கீரன் கோபாலுக்கும் ஒரு இது உண்டுங்க. ஏன்னா ரஜினி சம்பந்தமான ஒரு புத்தகத்தையே அவர் நடத்தியிருக்கார் வந்து ரஜினி ரசிகன்னு. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு இது உண்டு. இந்த பேச்சுவார்த்தை நடந்து ஒரு கட்டத்தில் வீரப்பனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு, வீரப்பனால ராஜ்குமார் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு கட்டம் தெரியாத போது ரஜினிலாம் வேஸ்ட்டுங்க, அவர்லாம் போனால் ஒன்றும் ஆகாதுங்க அது இதுன்னு விமர்சனங்கள்லாம் பண்ண போது தான் ரஜினி ரொம்ப இதுவாகி போய் அவர் பர்சனலாக கோபால் கிட்ட எப்படியாவது இதை இது பண்ணிட்டு வந்துருங்க, நீங்கள் அவரை மீட்டு கொண்டு வந்துருங்க, மீட்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா எனக்கு பெரிய விஷயமா இருக்குன்னு ராஜ்குமார் விவகாரத்தில், கடத்தப்பட்ட விவகாரத்தில் மிக மும்முரமாக இறங்கி நீங்கள் அந்த கன்னடம் மராட்டி இந்த உணர்வெல்லாம் தாண்டி ஒரு பெரிய நடிகன், ஒரு இரு மாநிலத்துக்கான பிரச்சனை, இரு சமூகத்திற்கான பிரச்சனையாக இது மாறக்கூடாதுன்னு மீட்டு கொண்டு வதில் மிகப்பெரிய பங்கு வந்து ரஜினிக்கு உண்டுங்க. நான் அப்போ கூட அவர் வந்து நான் வந்து கன்னட இது நான் இதுன்னு எங்கேயும் மார்த்தட்டி சொன்னது கிடையாது. எங்கேயும் எந்த பேட்டியில இது வரைக்கும் பாருங்க நான் தான் காரணம் ரஜினி சொன்னதே கிடையாது. அந்த டாப்பிக்கே உள்ளே போக மாட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் ஃபேமிலி ரஜினிக்கு கடமைப்பட்ட ஃபேமிலியாக இருந்தது. அது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இன்னைக்கு வரைக்கும் ரஜினிகாந்த் தன்னுடைய பர்சனல் வாழ்க்கையை தவிர்த்து சினிமா வாழ்க்கையில் ஒரு நடிகனாக மட்டும்தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். அவர் நினச்சா 8 பிட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கலாம், 16 பிட்டில் வந்து பேனர் கட் அவுட் வச்சுக்கலாம், தனக்குத்தானே வந்து ஒரு செய்தியை பரப்பிக்கலாம். அது நடந்து முடிஞ்சு போச்சு, அது நல்லது நடந்தது, அதோடு அவ்வளோதான். அடுத்த வேலை என்ன? கூலி படத்தில் நடிக்கிறோம், அடுத்து ஜெயிலர் 2ல. இதுதாங்க ரஜினியுடைய உண்மையான குணம். இதுதான் ரஜினி. இவர் அவருக்கு சப்போர்ட் பண்ணல, அவர் இவருக்கு சப்போர்ட் பண்ணதை தாண்டி ரஜினி அவருக்கான வேலையை மிக சரியாக செய்து கொண்டிருக்கிறார், செய்து கொண்டிருப்பார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.